அன்பானவர்களே, கிறிஸ்தவர்கள் என்றாலே ஜெபிக்கிறவர்கள். கட்டாயமாய் ஒவ்வொரு நாளும் ஒரு தடவையாவது கிறிஸ்தவர்கள் ஜெபம் பண்ணுவார்கள். அப்படி ஜெபிக்கிற கிறிஸ்தவர்கள் மிகவும் கவனிக்க வேண்டிய, அது மிகவும் கருத்தாய் நாம் மறக்க முடியாமல் எப்பொழுதும் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டிய இரண்டு காரியங்களை உங்களோடு கூட இந்த தியான பகுதியிலிருந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நிச்சயமா இந்த வார்த்தைகள் உங்களோடு கூட பேசும் என்று நான் நம்புகிறேன். ரெண்டு நாளாகமம் ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாய் இருக்கும். ஆண்டவரை சொல்லுகிறார், நம்முடைய ஜெபத்திற்கு அவருடைய செவிகள் கவனிக்கிறதா, அவருடைய செவிகள் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறது என்று சொல்லுகிறார். ஆனா அதற்கு முன்பாக இன்னொரு காரியத்தையும் ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன? என் கண்கள் திறந்தவைகளாய் இருக்கும். அதாவது என்னுடைய கண்கள் பார்க்கிறது, அதுக்கு பிறகுதான் உங்களுடைய ஜெபங்களை என் செவிகள் கேட்கிறது. அவருடைய கண்கள் எதை பார்க்கிறது? நாம் நிற்கிற சூழ்நிலைகளை பார்க்கிறார், உண்மைதான். நம்முடைய கண்ணீரை பார்க்கிறார், உண்மைதான். நம்ம அனுபவிக்கிற வேதனைகளை பார்க்கிறார், உண்மைதான். நம்முடைய நெருக்கங்களை பார்க்கிறார், உண்மைதான். ஆனால் அதை விடவும் மிக முக்கியமான ஒரு காரியத்தை அவருடைய கண்கள் பார்க்கிறது. அதுதான் நம்முடைய வாழ்க்கை முறை, நாம் நடக்கிற வழிகள், நாம் ஜீவிக்கிற ஜீவியம், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய நினைவுகள், நம் கூடியிருக்கிற கூட்டம், நம்ம செயலாற்றுகிற பாவத்தின் வாழ்க்கை, இதையும் அவர் பார்க்கிறாராம். இப்படிப்பட்ட வாழ்க்கை முறையோடு வாழ்ந்து கொண்டு அவரிடத்துல நாங்கள் எவ்வளவு நாள் செபித்தாலும் எப்படி செபித்தாலும் அந்த செபங்களுக்கு ஒரு நாளும் பதில் வர போகிறதே கிடையாது. அப்ப நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஆண்டோட சமூகத்துல நாங்கள் செபிப்போமானால் நிச்சயமாய் அந்த செபம் அவருடைய காதுகளிலே கேட்கும். அதற்கு முன்பாக நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வழிகளை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை முறை கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறதா? நம்முடைய சிந்தனைகளிலே தோன்றுகிற எண்ணங்கள் கர்த்தருக்கு பிரியமானதா? நாம் நடக்கிற வழிகள், நாம் செயலாற்றுகிற காரியங்கள், நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய வாழ்க்கை எல்லாமே அவருக்கு முன்பாக பிரியமானதா இருக்கிறதா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வேதம் சொல்கிறது, நம்முடைய மனசாட்சியை நம்மை குற்றவாளி என்று தீர்க்குமானால், நம்முடைய மனசாட்சியை நீ பிள்ளை, இந்த காரியத்தை நீ விட வேண்டும், இந்த காரியத்திலிருந்து நீ மனம் திரும்ப வேண்டும், இந்த காரியம் கர்த்தருக்கு விரோதமானது, அருவருப்பானது என்று சொல்லி எங்களுடைய மனசாட்சியை எங்களுக்கு சொல்லுமானால் அதை பார்க்கிலும் தேவன் நீதி உள்ளவராயிருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட எண்ணங்கள் சிந்தனைகள் வருகிற பொழுது முதலாவது நாம் மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்பி நம்மை நாமே ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து அதற்கு பிறகு நாங்கள் செபிப்போமானால் நிச்சயமாய் அந்த ஜெபம் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறது. மாத்திரமல்ல, நமக்கான பதிலை மிகவும் வேகமாய் கொண்டு வருவதற்கு அது போதுமானதாக இருக்கிறது. அவர் பார்க்கிற பொழுது சுத்த இருதயமும் கூட நம்ம ஜெபிப்போமாக இருந்தால் அவருடைய செவிகள் கவனித்து அவர் நமக்கு ஏற்ற சமயத்திலே பதிலை கொண்டு வருவார். எனவே அன்பானவர்களே, ஜெபிக்கிற பொழுது, ஜெபத்திலே போய் அமருகிற பொழுது நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து அறிந்து எங்கள் வழிகளை கர்த்தருக்கு நேராக்கி அதன் பின்பு நாங்கள் ஜெபிப்போம். நிச்சயமாய் அந்த ஜெபம் கர்த்தரிடத்திலிருந்து பெரிய காரியங்களை.